இந்த ரிஷபத்துக்கு புதன் எப்படி இருக்கும்? ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ரிஷபத்திற்கு புதன் வந்து அவ்வளோ நல்ல பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். அவங்களுடைய அந்த பேச்சில் அவ்வளோ ஒரு சாதுரியம், ஒரு சாமர்த்தியம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தவங்களை நல்லா கவர் பண்ணக்கூடியதாக அவங்களுடைய பேச்சு திறமைகள் அப்படின்னு இருக்கும். படிப்பு ரொம்ப நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு கணித புலமை அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாகவே இருக்கும். கதை, கட்டுரை, கவிதைகளில் அவங்களுக்கு நாட்டம், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய அந்த வியாபார திறமைகள், பேச்சு வார்த்தைகள், ஒருத்தங்களை அப்படியே பேசியே கவர் பண்ணக்கூடிய ஒரு வித்தை தெரிந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இந்த ரிஷபத்திற்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்றும் பெரிய அளவு பலவீனத்தையோ பிரச்சனைகளையோ ஏற்படுத்தாது, நல்ல சிறப்பாகவே இருக்கும். அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே இது மிதுனத்திற்கு எப்படி இருக்கும் இந்த புதன்? இந்த மிதுனத்திற்கு இந்த புதன் வந்து என்னதான் லக்னாதிபதியாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய எண்ணங்கள் வரும்போது அவங்களால சரியாக செயல்படுத்த முடியாது. ஆனால் இவங்களுக்கு வந்து நிறைய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஆசைகள், எண்ணங்களை அந்த புதன் ஏற்படுத்துவார். இன்னும் சொல்லப்போனால் அந்த மிதுன லக்னம் யாராவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லேயோ அல்லது கட்டட கட்டுமானம் சம்மந்தப்பட்ட கன் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்லேயோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.